இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து பெண் டாகு. இது வந்து அக்கா வீட்டு டாகு தாங்க. எழுதிருக்கேன் பாருங்கள், குள்ளநரி ஃபேஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
நான் இப்போ அதுக்கு தான் இங்கே மிரட்டுது.
நாக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொங்குதுங்க பாருங்கள், மொளை நீர் தொங்கும் பாருங்கள், செம்ம லாங்குங்க. இந்த மாதிரி டாகை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேங்க. இங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அப்பா செம்ம சைஸ் பாருங்கள். ஜோ கால் கொடுமா, கால் கொடு, கால் கொடு, காலில் கை, சாரி கை கொடு, கை கொடு, கை கொடு, கை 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 கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு.
ஹலோ ஹலோ,
அடே அம்மா, அங்கே பாருப்பா, இங்கே பாரு.
பா பாப்பா பண்ணுறாங்க
உன் பேர் என்ன?
கறிவாச்சி.
கருவாச்சியா? கருவாச்சி கை கொடு, கை கொடு. இங்கே பாருங்கள், இந்த இந்த மாதிரி நாக்கு நீளமாக இருக்கிற டாகை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆனால் எவ்வளோ எவ்வி பெருசுங்க.
சாப்பாடு
இது என்ன குவாலிட்டி நாய் இது?
சாப்பாடு.
இது லோக்கல் டாக் தாங்க, பட் ஆனால் நாக்கு வந்து பயங்கரமாக இருக்குதுன்னே சொல்லலாம்.
ஆ இங்கே கட்டினுக்குறோம்.
இது வந்து கேல் டாகு. கிட்டத்தட்ட பாருங்க எவ்வளோ சைஸுக்கு இருக்குது பாருங்க,
மேயுதுங்க இங்கே. ரமேஷ் வீட்டு மாட்டுக்கிட்ட கட்டிட்டு வந்தாங்க.
பயங்கரமாக இருக்குது பாருங்க.
நான் ஒரு கொல்லையில, அது ஒரு கொல்லையில மேயுது.
குள்ளநரி ஃபேஸ் மாதிரியே இருக்குது, பட் வந்து நாக்கு வந்து லாங்கு, செம்ம லாங்குங்க.
அவுத்து விட்டுருந்தா அந்த வெயிலுக்கு நின்றுக்குச்சு.
பார்க்குறதுக்கு நமக்கு அதிசயமாக இருக்குது பாருங்க.
கட்டி விட்டுருந்தேன்.
ஹலோ,
நல்லா தானே இருக்குது.
ஏம்மா?
சப்பாத்தி அது தோசை ஊற்றிடலாம், சாம்பார் நைட்டு.
ஆ
இங்கே பாருடா டேய், டேய் இங்கே பாருடா டேய், இங்கே பாருடா, மூஞ்சி காமிட்டா, மூஞ்சி காமிட்டா.
ம் நாலு மணிக்கு மேலே தான் வரும்.
ஆ சோறு போடுறாங்களோ இல்லையா உங்கள் எஜமானு, ஆனால் உங்கள் எஜமானு கூடயே வந்துடுறீங்க.
தெரியலையே, சொல்லவே இல்லையே.
அம்மா தானே
சொல்லிட்டு போகலையா உங்கள்கிட்ட?
இந்த பக்கம் திரும்பிடா கொல்ல, இப்படி திரும்ப. ஆ அப்படி மூஞ்சி காமி.
ம் யாரும் இல்லையா பிள்ளைங்க?
ஆ
கேட்டுருந்தா என்னமோ.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ரியாக்ஷன் பாருங்கள், ஹெவியாக இருக்குது பாருங்க.
இல்லை அப்படியே ஸ்கூலுக்கு கூட்டின்னு வந்துடுறாங்களா என்னன்னு தெரியல.
பருப்பு போகிறதுலவா?
என்ன பாரு, சொகுசு பாருங்க உங்களுக்கு.
பண்ணுவா. சரி சரி. ஆ
நமக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது?
பால் கறந்துட்டுனா தான் போகணும். இப்போ என்ன பண்ண முடியும்?
அனுப்பிவிடாத.
சாயந்தரம் தான் போகணும். எப்படி போகணும்?